மெல்லிசை என்றாலே MSV, MSV என்றாலே மெல்லிசை. இதோ மெல்லிசை சிகரம் இவர்தான். MSV அவர்கள் தாம் நடந்து வந்த பாதை, அதில் அவர் சந்தித்த மலர்கள், முட்கள், பிரிவுகள், மகிழ்வுகள் என்று தமது பழுத்த அனுபவங்களை திரும்பி பார்க்கிறார். திரும்பி பார்த்து நம்மோடு அசை போட வருகிறார். இல்லை இல்லை, இசை போட வருகிறார். வாருங்கள் அன்பர்களே, மெல்லிசைக்கு ஒரு புதிய பரிமாணத்தை கொடுத்த MSV அவர்களோடு நடைபயில்வோம். வாருங்கள். அவரை உங்கள் சார்பாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். அறிஞனாயிரு, கலைஞனாயிரு, அற்புதம் செய்யும் சிற்பியாயிரு, அரசனாயிரு, புருஷனாயிரு, ஆயிரம் கோடிக்கு அதிபனாயிரு, வீரனாயிரு, சூரனாயிரு, வித்தக தத்துவ ஞானியாயிரு, அனைவருக்கும் இங்கு ஒரே ஞாயிறு, அதனால் என்றும். ஞாயிறு என்றால் சூரியன். அனைவருக்கும் இங்கு ஒரே ஞாயிறு, அதனால் என்றும் மனிதனாயிரு நீ, அன அதனால் என்றும் மனிதனாயிரு. அந்த மனித நேயம்தான். ஸோ இப்போ நான் வந்து அவர் சொன்ன மாதிரி என் கதையை பற்றியோ என் வாழ்க்கையை பற்றியோ இல்லை, அதையெல்லாம் மீறி ஒரு நல்ல மனிதன்ங்கிற ஒரு இடத்த எனக்கு கடவுள் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்காக சந்தோஷமாக இவங்க சொன்ன உடனே அந்த ப்ரோக்ராம் ஒத்துக்கிட்டேன். இதை விட்டுட்டு நான் அப்படிப்பட்டேன் இப்படிப்பட்டேன்னு என்னால் சொல்ல முடியல. என்னுடைய வாழ்க்கையும் இதோட சேர்த்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அது வந்து எதுக்காக சொல்கிறேன்னாக்கா, என்னை நேசிக்கிறவங்க, நான் சொல்கிறத எடுத்துக்கிறவங்க நல்ல வழியில் வருவாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த விஷயத்தை நான் ஆரம்பிக்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு.
ரொம்ப நன்றி சார். இசை ஞாயிறு மனிதர், நல்ல மனிதர் MSV அவர்கள். சார், இப்போது உங்களுடைய இசை பயணம், உங்கள் வாழ்க்கை பயணம் இதெல்லாம் பற்றி நாம் பேசுகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குடும்ப பின்னணி, அதில் இசை கலந்துருக்கா? எப்படி இசை இல்லாமல் நீங்கள் எப்படி வந்தீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் வந்து என்னுடைய குடும்பம், அதாவது என்னுடைய தாய் தந்தையர்கள், நான் வந்து ஆக்சுவலாக கேரளா மலபார், ம் பாலக்காட்டில் எலப்புடிங்கிற கிராமத்தை நான் பிறந்தேன். என்னுடைய அம்மாவுடைய பேர் வந்து நாராயணிக்குட்டி அம்மாள். எங்கள் அப்பா வந்து சுப்பிரமணியன் நாயர். ஸோ இந்த மலை மல மலையாளத்தில் தான், பாலக்காட்டில் தான் நான் பிறந்தேன், வளர்ந்தேன். அங்கே படித்தேன். ஒரு படித்தேன்னாக்கா ஒரு மூணாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன் அந்த ஊரில். அதுக்கப்புறம் எனக்கு என்ன ஒரு சோதனையான ஒரு நிலைமைனாக்கா, என்னுடைய தகப்பனார் அகால மரணம் அடைஞ்சிட்டார். அப்போ இது நான் சொல்கிறது ஆயிரத்தி இருபத்தி எட்டு நான் பிறந்தேன்.
ம்.
அந்த இருபத்தெட்டுலேருந்து பத்து வருஷத்துக்குள்ளே சு சுருக்கமாக சொல்கிறேன் உங்களுக்கு. எப்படின்னாக்கா, அந்த மூணு வயசு மூன்றரை வயசு வரைக்கும் எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அப்பா ஓரளவுக்கு ஏதாவது தமாஷா பாடுவார். அப்போ நான் எங்கள் அந்த அப்பா ஆடும் அப்பா பாடும்போது நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக அதை ஆடுவேன், அதை கொஞ்சம் ரசிப்பேன். இப்படி இப்படி இருந்துகிட்டு இருந்தது. ஸோ அதை எங்கள் அப்பா வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டில் தான் இருந்தார். எனக்கு ஒரு தங்கச்சியும் இருந்தது. ஸோ எங்கள் அப்பா வந்து ஒரு மூன்றரை வயசு எனக்கு இருக்கும், ஒரு நாலு வயசுக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன் அது ஞாபகம். தவறிட்டார், அகால மரணம் அடைஞ்சார். அதுக்கு என்ன ஒருனாக்கா, ஒரு நல்ல நிலைமையில் இருந்த குடும்பத்தில் அப்படி ஒரு இழப்பு ஏற்பட்ட உடனே எனக்கு ஒரு தங்கச்சியும் இருந்தது. அந்த தங்கச்சியும் எங்கள் அப்பா இருந்த ஒரு பதினஞ்சு நாளில் இறந்து போயிட்டாங்க.
ஐ.
ஸோ அப்போ என்னாச்சு, எனக்கு வந்து எங்கள் அப்பாவுடைய அம்மா தாத்தா தான் இருக்காங்க. எங்கள் தாத்தா வந்து கிருஷ்ணாப்படியில் ஜெயில் வார்டராக இருக்காங்க. நான் இங்கே என்னுடைய அப்பா அம்மாலாம் பறி அப்பா அப்பாவெல்லாம் பறி கொடுத்ததுக்கப்புறம் நான் வந்து வர்றவங்க போகிறவங்களாம் நீ துக்கிரி பைய, உருப்படாத பைய, நீ அப்பனையும் முடுங்கிட்ட உன் தங்கச்சியை முடுங்கிட்டேங்கிற மாதிரி என்னை வர்றவங்க போகிறவங்களாம் டீஸ் பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து மனசு தளரலை.
அப்போ வந்து நீங்களும் உங்கள் தாயாரும் மட்டும்தான் இருக்கிறீங்க?
நானும் என் தாயாரும் என்னுடைய தாத்தாவுடைய அரவணைப்பில் இருந்தோம்.
ஓ! அப்போ அங்கேருந்து நீங்கள் உங்கள் பிறந்த ஊர்லேருந்து திருச்சினாப்பள்ளிக்கு வந்துட்டீங்க வந்துட்டீங்க.
கிருஷ்ணாப்பள்ளி வந்தேன்.
ஆ.
கிருஷ்ணாப்பள்ளி வந்ததுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அங்கே படிக்கிறதுக்கு என்னை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டாங்க.
எல்லாம் கிட்டத்தட்ட இதெல்லாம் ஒரு பா பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து வயது உங்களுக்கு இருக்குமா அப்போ?
அதாவது அது பத்து வருஷத்துக்குள்ளே சமாதானம் சொல்கிறேன்.
ஆ.
இருபத்தெட்டில் பிறந்தேன் இல்லையா, மூன்றரை வயசில் எங்கள் அப்பா இருந்தார்.
ஆமாம். ஆ.
அதுக்கப்புறம் உள்ள விஷயம் வந்துகிட்டே இருக்கேன்.
சரி, சரி, சரி.
ஸோ அந்த பீரியடில் வந்து எனக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பள்ளிக்கூடம் அனுப்புவாங்க. ஸோ புத்தகம் பையிலே புத்தியோ பாட்டிலேங்கிற மாதிரி என்னை வச்சு தான் அந்த வாலி சார் எழுதினார் அந்த பாட்டே.
ம். ம்.
உயர்ந்த மனிதன் அவர், எனக்கு என்னுடைய கதை அவருக்கு தெரியும். ஸோ எனக்கு வந்து ஸ்கூலுக்கு போன வழி எனக்கு அந்த காலத்தில் பாடல்கள்லாம் கேட்டிங்கனாக்கா எம்கே தியாகராஜ பாகவதர், தண்டபாணி தேசிகர் பாடல்கள், ஐ மீன் சுப்புலட்சுமி அம்மா பாடங்க, இவங்கெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு ஒரு பாடணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை வரும், படிக்கணுங்கிற மாதிரி எண்ணம் வரும்.
ம்.
பட் அதுக்கு தகுந்த வசதியில் இல்லை. நாங்கள் எங்கள் குடும்பம் ரொம்ப புவர்.
ம்.
எங்கள் அப்பா வந்து தவறி போன உடனே எங்கள் தாத்தா எங்கள் பொறுப்பெல்லாம் எடுத்துக்கிட்டார். இதே கிருஷ்ணாப்படியில் நான் இருந்துகிட்டு இருக்க டயத்தில் ஒரு ஒரு சின்ன ஒரு சீக்வன்ஸ் சொல்கிறேன் உங்களுக்கு என்ன அந்த நிலைமை.
ம்.
ஸோ என்னை எல்லோரும் வர்றவங்க போகிறவங்களாம் இவன் உருப்படாத பையன், அப்போ நம்ம முழுங்கலாம், தங்கச்சி பிடிச்சிட்டான், இவனால தான் அந்த குடும்பம் இப்படி ஆயிடுச்சு போச்சுங்கிற மாதிரி இருந்துகிட்டே இருக்கும்போது எங்கள் அம்மா ஒரு நாளைக்கு என்ன பண்ணாங்க, இன்றைக்கும் புதுக்கோட்டையிலேருந்து திருச்சி போகிற ரோட்டில் அந்த குளத்தை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஞாபகம் வரும். என்ன ஒரு மூன்றரை மணி வாக்கில் எழுப்புனாங்க. எங்கள் அம்மா அழுதுகிட்டே இருப்பாங்க. இப்போ அதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப அது சங்கடமாக இருக்கும் அந்த வயசில்.
ம்.
அப்போ வந்து வாடா போகலாம் அப்படின்னாங்க. எங்கம்மான்னு கேட்டேன். நான் சொல்கிறேன் வான்னு சொல்லி நல்லா நல்லா வெளிச்சம் நேராக வந்தாங்க. ஒரு குளம் ஒன்று இப்போ இருக்குது, அந்த குளம் இருக்குது. அங்கே போனதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, எனக்கும் உனக்கும் யாரும் இல்லை, உங்கள் அப்பா இறந்துட்டாங்க, உன் தங்கச்சியும் போயிட்டாங்க, உன்னையும் எல்லோரும் வரவங்க போகிறவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நான் அப்படி ஈஸியாக எடுத்துக்கிட்டேன், நான் பெருசாக சீரியஸாக எடுத்துக்கல.
இல்ல ஒரு ஒரு கடுமையான சொல்களால உங்கள தாக்குறாங்க. அதுவும் அவங்களால பொறுக்க முடியல.
சார் அதான் அப்படி நான் பொறுக்க முடியலனாலும் கூட எனக்கு என்னென்னா தைரியம் இருக்குது.
அ.
அப்பவும் ஏம்மா நீ கவலைப்படுற, நான் உன்னை காப்பாற்றுறேன் நான் சொல்லி பார்க்குறேன்.
ஆ.
எங்கள் அம்மா கேட்க மாட்டுறாங்க.
ம்.
சரி அப்போ நீ ஒரு வேலை செய், என்னை தூக்கி முதல்ல போடுறேன்னு இல்லை, நீ தப்பிச்சுக்குவ, நீ முதல்ல கீழே விழு, அப்புறம் நான் விழுகிறேன் அப்படின்னு.
<laughs> அ.
ஸோ இது எங்கள் எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் உள்ள ஒரு தகராறு ஒரு மூன்றரை மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் போயிட்டுருக்கு. இது எல்லாத்தையும் கேட்டு வந்து எங்கள் தாத்தா ரெண்டு பேர்த்தையும் அடித்து, நான் உங்களை காப்பாற்ற மாட்டேன், ஏன் அவனை இப்படி டிஸ்பெக்ட் பண்ணுற, அவனை ஏன் இந்த மாதிரி வெறுப்பேற்றுறேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க.
ம்.
அன்னைக்கு போயிருந்தால் இந்த விஸ்வநாதன் எங்கே போயிருப்பான்னு தெரியாது. நேராக கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்து மறுபடியும் படிக்க ஆரம்பித்தாங்க.
உங்க தாத்தாவுக்கு தான் நன்றி சொல்லணும்.
தாத்தாவும் என் தாத்தாவும் எங்கள் அம்மாவும் தெய்வம் எனக்கு.
அ.
அது முடிஞ்சு அங்கே வந்து இந்த டிரான்ஸ்ஃபர் ஆகிடுவாங்க.
ஆ வாழ்
கிருஷ்ணாபுடியிலேருந்து நாங்கள் வந்து நான், எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவோட தங்கச்சி, அந்த தங்கச்சியோட தம்பி, இவங்கெல்லாம் ஒரு குடும்பமாக சேர்ந்து கெனனூருக்கு வர்றோம்.
ம். ஓ! திருச்சிராப்பள்ளியிலேருந்து அவருக்கு கண்ணனூருக்கு. ஆ.
கெனனூர் டிரான்ஸ்லே டிரான்ஸ்ஃபர் ஆகி போச்சு. அப்போ எனக்கு என்ன வச்சு ஒரு ஆறு வயசு இருக்கு வச்சுங்க. இப்போ இருபத்தெட்டு ஆறு முப்பத்தி நாலாவது வருஷம்னு வச்சுங்களேன்.
ம். முப் முப்பத்தாறு. ஆ.
அங்கே வந்து கெனனூருக்கு வந்தாச்சு. கெனனூருக்கு வந்த உடனே எனக்கு மறுபடியும் அந்த பாட்டு மேலே தான் ஆசை. தமிழ் படிப்பை விட்டுட்டு மறுபடியும் அங்கே வந்து மலையாளம் படிக்கணும் கண்ணனூரில். அது ஒரு பெரிய இம்சை.
ம், ம், ம்.
படிப்பே ஏறாது சுத்தமாக. பள்ளிக்கூடத்தில் வந்து மழைக்கு கூட ஒதுங்கினதில்லை அப்போவும்.
ஓ!
ஆனால் அப்போ மட்டும் நான் என்ன செய்வேன், எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது. எனக்கு இந்த பாட்டு பாடணும் பாட்டு கேட்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டில் அங்கே ஒரு டூரிங் டாக்கீஸ் இருந்தது.
ம்.
அப்போ எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு வயசு எட்டு வயசுக்குள்ளே இருக்கும்.
ம்.
அந்த டூரிங் டாக்கீஸில் போய் இன்டர்வல் நேரத்தில் வடை விற்று அந்த பாட்டையும் கேட்டு இப்படியெல்லாம் நான் கஷ்டப்பட்டுருக்கேன்.
ஓஹோஹோ!
ஸோ இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இவனை எப்படியாவது படிக்க வைக்கணும், சங்கீதமே படிக்க வைக்கணும்னு எங்கள் தாத்தா ஒரு ஏற்பாடு பண்ணார். அப்போ அங்கே போய் இது வந்து கெனனூரில் நடக்குது. இது I think so முப்பத்தி அஞ்சு முப்பத்தாறாவது வருஷத்தில் வச்சுங்க, ஒம்பது வயசு இருக்கும், ஏழு எட்டு வயசு இருக்கும்.
ம். அந்த வருஷம். அது உங்களுக்கு ஒரு எட்டு, ஒன்பது வயசு இருக்கும். ம். ம்.
ஓகே, அந்த பீரியடில் எங்கள் தாத்தா போய் அந்த நீலகண்டம் பாகர்கிட்ட பார்த்து, இந்த மாதிரி இந்த பையனுக்கு கொஞ்சம் மியூசிக் சொல்லிக் கொடுங்க.
ம்.
அதெல்லாம் முடியாது, இப்போ இந்த காலத்தில் மியூசிக் சொல்லிக் கொடுக்கணும்னா மூணு ரூபா ஃபீஸ் கொடுக்கணும் மாதம், அது உங்கள் பையனால் முடியுமா?
ம்.
அதெல்லாம் முடியாது, உங்களோட தகுதிக்கு தகுந்த ஆசை தான் வேணும், அதெல்லாம் முடியாது கிடையாது.
ம்.
எங்கள் பாகவதர் அப்போ கொஞ்சம் கோபமாக பேசிட்டார். அப்போ எங்கள் தாத்தாவுக்கு நான் சமாதானப்படுத்திட்டு, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் ஸ்கூலே படிச்சுக்கிறேன்னு சொல்லி நேராக ஸ்கூலுக்கு போவேன். விஸ்வநாதன் பிரசன்ட் சார் அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே அடுத்த அங்கே கண்ணு மறைஞ்சு திடீர்னு அந்த மியூசிக் படிக்கிற ஸ்கூலுக்கு போயிடுவேன்.
ம்.
அங்கே போனேன்னா அங்கேயே அந்த திண்ணையில் கையை கன்னத்தில் கையை வச்சுக்கிட்டு எங்கள் வாத்தியார் வந்து பாக்கி உள்ள பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறத கேட்டு கேட்டு ஒரு ரெண்டு வருஷம் அங்கே ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டான் உங்களுக்கு எல்லாருக்குமே.
அ.
ஸோ இந்த பையன் வந்து பூஜை இதெல்லாம் அறையை க்ளீன் பண்ணுவான், புஷ்பம்லாம் பறித்து கொடுப்பான், அங்கே இருக்க காப்பி கீப்பி லவரெல்லாம் அலும்பி வைப்பான் அப்படின்னு ஒரு ஆறு ஏழு வயசில் எனக்கு அந்த ஒரு சான்ஸ் கிடச்சிது.
அ.
நான் ஸ்கூலுக்கு போகிறேன்னு தான் போவேன், ஆனால் அங்கே தான் இருப்பேன். இப்படியே இருந்து எனக்கு நல்ல பசுமையான நினைவு. என்னுடைய எட்டு வயசு ஒன்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அந்த டயத்தில் விஜயதசமிங்கிறது மட்டும் எனக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் என்னுடைய வாழ்க்கையிலேயே.
ம்.
அந்த விஜயதசமி அன்னைக்கு அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடல் பைரவி ராகத்தில் அடதாள வர்ணம், ரொம்ப கஷ்டமான வர்ணம் அது, விரிபோனின்னு தொடங்கும்.
ம்.
அதை வந்து ஹார்மோனி பொட்டியை நானே வச்சுக்கிட்டு நானே ஒரு நாலரை மணிக்கு அந்த பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி, எல்லாம் காலையில் சரஸ்வதி பூஜை இல்லையா, எங்கள் அதுக்கு பக்கத்தில் இப்போவும் அந்த அட்மாஸ்பியர் இருக்குது.
ஆமா, ஆமா.
நான் கண்ணனூர் போய் கூட அது பார்க்காம இருக்க மாட்டேன்.
அ.
அந்த ஸ்கூலு, அந்த கோயில், அந்த குளம், இந்த அட்மாஸ்பியர்.
ஏன்னா வாழ்க்கையில உங்க முதல் மலர் ஒண்ணு அங்க மலர்ந்திருக்கு இல்லையா?
அது கேளுங்க.
விஜயதசமி.
அதில் என்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் பாடி சாமி கும்பிட்டுட்டு அந்த வர்ணத்தை நான் பாடிட்டுருக்கேன்.
ஆ.
எங்கள் வாத்தியார் வந்தார். அவர் பேர் வந்து நீலகண்டன் பாகவதர், பள்ளிக்குந்துன்னு இடம் இங்கே கெனனூரில்.
ஆ. ஆ. கண்ணனூர்ல.
வந்தோடனே இந்த பையன் நல்லா பாடுறானே, யார் புது பையனாக இருக்கானே, நான் இப்படி சொல்லிக் கொடுக்குறியே, இந்த மாதிரி எந்த பையனும் பாடலேன்னு வந்து பார்த்தா நான்
<laughs>
வந்தோடனே, என்னடா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாரு. எனக்கு பயமாச்சு, எந்திரிச்சிட்டேன்.
ம்.
இல்லை இந்த நீங்கள் சொல்லிக் கொடுத்ததை நான் ட்ரை பண்ணிடுறேன். அப்படியா பாடு பார்க்கலாம் அப்படின்னாரு. திருப்பி அதை ஃபுல்லாக பாடினேன்.
அதாவது அவர் அந்த பாடின உடனே அவர் கண்ணிலேருந்து அப்படியே புல புலன்னு தண்ணி வந்தது. என்னை கட்டி பிடிச்சிட்டார். கட்டி பிடிச்சிட்டு, டேய் நான் காசுக்கு மாரடிக்கிறேன், ஒரு பயலுக்கும் சங்கீதம் வரல, நான் உங்கள் தாத்தா மீட் பண்ணி நீ காசு தர வேணாம்டா, நாளையிலேருந்து உனக்கு நான் முறைப்படியாக சொல்லித்தரேன்னு ஒரு அந்த எட்டு வயசுலேருந்து ஒரு மூணு நா நாலு வருஷம் அசுர சாதகம்னா நல்லா படிக்க வச்சு உருப்படியாக ஒரு பத்து எழுபது கீர்த்தனை, ஒரு இருபது வர்ணம் எல்லாம் பண்ணி மாத்திரம் இல்லை, குளிக்கும்போது அவர் என்ன பண்ணுவார்னாக்கா, என்னை குளிக்க வச்சு அவரும் குளிக்கும்போது குளத்தில் அவர் காலையில் பாடுவார், அந்த த்ரோட் நல்லா வரங்கிறதுக்கு பாடும்போது ஆகாரத்துக்கு இதுக்கு சொர சொல்லிடாம்பார்.
ம். ம். ம்.
எனக்கு எங்கள் அப்பா அம்மா பண்ண புண்ணியமோ இல்லை ஆண்டவனுடைய கருணையோ தெரியாது, கரெக்டாக சொரம் சொல்லுவேன். ஸோ இது வந்து அந்த சொரஞானம் வந்து எப்படி கொடுத்தார், ஆண்டவர் கொடுத்தாரா, எப்போ கொடுத்தாங்க, எப்படி கொடுத்தாங்கங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது அது உண்மையாகவே.
அ.
ஸோ இதெல்லாம் கேட்டு ரொம்ப அற்புதப்படுவார். ஸோ இவனை எப்படியாவது சரி பண்ணட்டும். அங்கே வந்து நீலகண்டன் பாகவதர், பாலன் பாகவதர், கிருஷ்ணன் பாகவதர்லாம் நிறைய சங்கீத ஸ்கூல்கள் நிறையா இருந்தது.
ம்.
நிறையா பேருக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு எந்த விதமான ஃபீஸும் இல்லாமல் என்னை நல்லா படிக்க வச்சு இது பண்ணி, அதே விஜயதசமி அன்னைக்கு I think so, நான் என்ன சொல்கிறேன், எத்தனை வருஷம்னாக்கா இருபத்தெட்டு பத்து முப்பத்தெட்டுன்னு வச்சுக்கோங்களேன், முப்பத்தெட்டில் முப்பத்தொம்பதில் ஒரு அரங்கேற்றம் எனக்கு.
ம். பதினோரு வயசுலயே.
பதினொரு பன்னெண்டு வயசு இருக்கும்.
ம்.
அரங்கேற்றம் நடக்குதுனாக்கா எப்படி நடக்குதுனாக்கா டவுன் ஹால்.
ம்.
அந்த டவுன் ஹாலில் ஒரு நாலு மணி நேரம் மனோதர்ம ஸ்வரம் பாடி ஆர்கெஸ்ட்ராவோட கிளாசிக்கல் கீர்த்தனை எல்லாம் பாடி எங்கள் வாத்தியார் இருக்கார்.
ம்.
ஸோ அடுத்த நாள் பேப்பர் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ஹிந்து, அந்த காலத்து மாதர்பூமி, இதில் எல்லாம் அந்த மாதிரி பதிமூணு வயசு பையன், பன்னெண்டு வயசு பையன் இந்த மாதிரி ஒரு நாலு மணி நேரம் கச்சேரி பண்ணால் ரொம்ப ஆனந்தமாக இருந்தது.
ம். பன்னெண்டு வயசு பையன்.
அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவருக்கு ஒரு பெரிய பெருமை பேடி தந்து, அதுவும் விஜயதசமி தான் அந்த ப்ரோக்ராமு.
ம். ம்.
ஓகே, இப்போ நான் வந்து நல்லா முயற்சி பெற்று பயிற்சி பெற்று எங்கள் அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம், தாத்தாவுக்கு ஒரு சந்தோஷம், இப்படி ஒரு பீரியடில் இருந்தேன். ஸோ இப்படி ஒரு பீரியடில் இருந்தால் கூட என்ன எனக்கு தெரியுங்களோ, அந்த ஜெயில் கைதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆனிவர்சரி வரும் கேனனூரில்.
ஆமா. ஆ.
அதில் வந்து எங்கள் நீலகண்டன் பாகவதர்னு சொன்னேன் நான் சொன்னேன் இல்லையா, அவருக்கு தமிழும் தெரியும் மலையாளமும் தெரியும்.
ஆமா. குரு. ம்.
அப்போ அவர் என்ன பண்ணார், எங்கள் தாத்தாவோட ரெக்கமெண்டேஷன் பேரில் அந்த ஜெயில் கைதிகள்லாம் சேர்ந்து ஒரு நாடகம் நடத்தி அதில் நடிக்க வச்சாங்க. அப்போது ஹரிச்சந்திரான்னு நாடகம், அது தமிழ் நாடகம். இவர் சொல்லிக் கொடுத்து பாட்டெல்லாம் சொல்லிக் கொடுத்து என்னை வந்து லோகிதாசனாக நடிக்க வச்சார்.
ம்.
நடிக்க வச்ச உடனே நடிப்பு பார்த்த உடனே அந்த ஊர் கலெக்டர்கள்லாம் வந்தாங்க, அந்த பையனுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்குது, இவனை சினிமாவில் நடிக்க வைக்கலாம் அப்படி இப்படின்னு எல்லோரும் ரீல் சுற்றி விட்டாங்க, நிறைய வருமானம் வரும் அப்படி ஆகும்.
அ.
எனக்கா இந்த கிளாசிக்கல் கச்சேரி ஒரு ஆசை இருந்தது, அதை படித்ததுக்கப்புறம் அங்கேயே போக வேண்டியதானே.
ம்.
சரி, சினிமாவில் நிறையா பணம் சம்பாதிக்கலாம், இந்த ஏழையான குடும்பத்தை காப்பாற்றலாம். எங்கள் தாத்தாவும் இன்னும் கொஞ்சம் நாளாக ரிட்டையர் ஆகிடுவார், அதுக்கப்புறம் பெரிய குடும்ப பாரம் இருக்குது.
ம்.
எங்கள் அம்மா வந்து அந்த இளம் வயதிலே அவளுடைய வித விதவ கோலமும் அவங்க கஷ்டத்தையும் பார்த்து நான் நொந்து போய் அழுதுருக்கேன் பல விஷயங்களில்.
ம். ம்.
சரி, உங்களை எப்படியா காப்பாற்றணுமேங்கிற ஒரு எண்ணத்தில் நான் ஆக்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி முடிவுக்கு வந்தேன்.
ம்.
முடிவுக்கு வந்தாக்கா என்னாச்சு, என்னுடைய தாய் மாமன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து திருப்பூரில் இருக்கார். இதுக்கு மத்தியில் ஒரு சின்ன கிளைமேக்ஸ் ஒன்று வந்தது. நான் அந்த ஊரை விட்டு கிளம்புறதுக்கு.
ஆ.
அந்த ஊரில் இந்த தமக்கு அடித்து செப்படி செல்லங்காட்டு மோளம் அடித்து வருவாங்க இல்லையா, பாடுற கும்பல், அது ஒன்று வந்தது.
ஆமா, ஆமா. ஆமா.
அந்த கும்பல்காரங்கிட்ட பசங்க பாக்கி என் கூட விளையாண்ட பசங்கள்லாம் சேர்ந்து விளையாண்டாங்க. நான் என்ன பண்ணேன், அந்த தமுக்கு எடுத்து நான் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
அடித்தாங்கன்னா ரொம்ப நல்லா வாசிக்கிறேன்னா அவனுக்கும் இஷ்டமாக போச்சு அந்த வித்தை காமிக்கிறவனுக்கும்.
வித்த காமிக்கிறவன்.
அப்புறம் நான் எங்கேயோ ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன் இருறான்னு சொல்லிட்டு போனவன், என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன், எனக்கு வில்லன் ஒருத்தன் வச்சுங்களேன், அவன் என்ன பண்ணான், அந்த ட்ரம்மை வாங்கி உடச்சிட்டான்.
ம். <laughs> ஆ.
அந்த ட்ரம்மை வாங்கி உடஞ்ச உடனே நேராக அந்த உடஞ்ச ட்ரம்மோட ஜெயிலேருந்து உத்தியோகம் முடிஞ்சு எங்கள் தாத்தா வருவார்ல, அங்கே போய் நின்று இந்த மாதிரி இந்த உங்கள் பையன் என் ட்ரம்மை கிழிச்சிட்டான், எனக்கு நீங்கள் இவ்வளோ நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ஒன்றும் புரியலை.
ஆமா.
நான் சத்தியமாக உடைக்கல தாத்தான்னு சொன்னால் கேட்கல. இந்த மாதிரி உன் பையன் பாரு கஷ்டப்பட்டு இப்போ மாதம் கடைசியில் நான் எங்கே போக படத்துக்குன்னா நல்லா ஞாபகம் இருக்குது. எங்கள் அம்மா என்னை போட்டு உத உதன்னு உதச்சி, ஏன்டா இப்படி பண்ண அப்படி பண்ணேன்னு சொல்லி, உனக்கு தான் சங்கீதம் சொல்லி கொடுத்தேன், அது போல இதை போய் இதை தொட்டக்கிட்டேன்னு சொல்லி அந்த கிளைமேக்ஸில் நான் நடிக்கிறேன்னு சொல்லி திருப்பூருக்கு வித்தவுட் டிக்கெட் ட்ரெயின் ஏறி திரும்பி வந்துட்டேன்.
ம். <laughs>
எங்கள் அம்மாவுக்கு தெரியாது நான் எங்கே போயிருக்கேன்னு தெரியாது.
அ.
திருப்பூரில் வந்தால் என்னுடைய தாய் மாமன் ஒருத்தர் இருக்கார் அங்கே.
ம்.
அவர் பேர் வந்து ராச ராச மாமான்னு கூப்பிடுவாங்க அவரை.
ம்.
நான் அங்கே போனேன். அங்கே போனதுக்கப்புறம் என்னாச்சுனாக்கா, எங்கள் மாமா வந்து சொன்னார், இந்த மாதிரி எனக்கு நடிக்கிற சான்ஸ் வேணும். திருப்பூரில் வந்து அப்போது எம் சோமசுந்தரம் செட்டியார், எஸ்கே மொய்தீன்னு ப்ரொடியூசர்ஸ், அவங்க அதுக்கு முன்னால் படங்கள்லாம் எடுத்திருக்காங்க.
ம். ம்.
ஆனால் நான் போய் என்னை அறிமுகப்படுத்தின உடனே, எனக்கு பதினாறு வயசு வச்சுங்களேன், பதிமூணு பதினாறு வயசுக்குள்ளே இருக்கும்.
ம்.
என்னை அறிமுகப்படுத்தின உடனே சரி பரவாயில்ல இந்த பையன் சுமாராக பாடுறான், நல்லா இருக்கான், பர்சனாலிட்டியாக இருக்கான், இவன் ஏதாவது யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லி என்னை வந்து nineteen forty one forty nineteen thirty nine thirty eight thirty nine அதே விஜயதசமி அன்னைக்கு இங்கே மெட்ராஸ்க்கு என்னை கூப்பிட்டு வர்றாங்க.
Thirty nine. ம்.
அப்போ தான் மெட்ராஸ் பார்த்துருக்கேன்.
இப்போ முதல் விஜயதசமி நீங்க வந்து அங்க அந்த குருகுலத்தில பாட ஆரம்பிச்சீங்க.
ஆ ஆ ஆமாம் சார்.
அடுத்த விஜயதசமி அரங்கேற்றம். மூணாவது விஜயதசமி இங்க. அ திருப்பூர்ல.
அங்கே அவங்க வந்த உடனே திரு திருப்பூரில் வந்து மெட்ராஸ்க்கு வர்றேன்.
மெட்ராஸ். ஆ.
மெட்ராஸ் வந்து என்னை கூப்பிட்டு வர்றார் சோமு முதலாளியும் எஸ்கே முதலாளியும்.
ஆ.
அவர் சோமு வந்து செட்டியார், எஸ்கே வந்து மொய்தீன்.
ம்.
அந்த ஹிந்து முஸ்லீம் அவங்க பெரிய ஒரு ஒற்றுமையான நண்பர்கள்.
ம். ம்.
அவங்க படம் என்ன படம் தெரியுங்களா? கண்ணகின்னு ஒரு படம். அதில் வந்து P U Chinnappa, P Kannamba hero heroine. இங்கே நாற்பதில் வந்திருக்கேன், மெட்ராஸுக்கு வந்தேன்.
ம்.
புரசவாக்கத்தில் eighty three Purasawalkam high road இங்கே ஒன்று இருக்குது.
ம். ம்.
அங்கே தான் அந்த கம்பெனி ஜூபிட்டர் பிக்சர்ஸ்.
ம்.
நான் தான் வந்து விளக்கு கொடுத்து அங்கே ஆஃபீஸ் பாயாக வந்தேன். எனக்கு நடிக்க சான்ஸ் கொடுத்தாங்க. அந்த பொசிஷனில் கேட்டிங்கன்னா அங்கே யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, மியூசிக் டைரக்டர் வந்து எஸ் யு வெங்கட்ராமையர், Kunnakudi Venkatarama Iyer, T R Pappa violinist, P S Divakaran saxophone, K V Naidu தம்பி, இவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக ஆர்கெஸ்ட்ரா வச்சு மாத சம்பளம்.
ம்.
பாலராஜன் ஒருத்தர் ஜலதரங்கம் வாசிப்பார், ஹார்மோனி பட்டி வாசிப்பார்.
ஆ.
ஸோ கண்ணகியில் இவங்க வந்து ஆர்கெஸ்ட்ரா மாத சம்பளம் அந்த படம் முடிகிற வரைக்கும். கண்ணகி, குபேர குசேலா, மகாமாயா மூணு படத்துக்கும் இவங்க தொடர்ந்து வேலை செய்யணும், மாத சம்பளம். இதே புரசவாக்கம் ரோட்டில் இங்கே நான் வந்து கால் எடுத்து வச்சேன்.
ம்.
ஸோ எனக்கு என்ன பண்ணாங்க, நடித்தாதான் காசு கிடைக்குங்கிற ஒரு ஆசை. எங்கள் அம்மாவை காப்பாற்றணுமே, ஒரு வழி இல்லை. எங்கள் அப் எங்கள் தாத்தாவுக்கும் வயசாக போகுது. இந்த இடத்துல நடிக்கணுங்கிற ஆர்வம் வந்த உடனே எனக்கு கோவலன், பால கோவலன் வேஷம் கொடுத்தாங்க.
ம்.
அது வந்து நைன்டீன் ஃபார்ட்டியில் நினைக்கிறேன். கொடுத்த உடனே அந்த வேஷம் போட்டேன். எனக்கு பேராக யாரை டிசைட் பண்ணாங்கனாக்கா, டிவி ரத்னன்னு ஒரு அம்மா இருந்தாங்க, பாடுவாங்க ப்ளேபேக்கெலாம், இப்போ தற்சமயம் இல்லை.
ம். ம். ம்.
அவங்க வந்து பாலகண்ணகி வேஷம்லாம் போட்டோம், ஆக்ட் பண்ணோம். ரெண்டு மூணு சீன் எடுத்தாங்க. எனக்கு முதல் முதல் மேக்கப் போட்டது ராமச்சந்திரன் ஒருத்தர், சுந்தரமூர்த்தின்னு இப்போ இருக்கார், அவருடைய அப்பா.
ம்.
சின்ன பொண்ணாகலாம், சின்ன பொண்ணா என்னை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார், நல்ல ஞானம் உள்ள பையன் அப்படி இப்படின்ட்டு. ஓகே, என்ன ஆகி போச்சு, நான் வந்தாச்சு, ஊரை விட்டு வந்துட்டேன், சொல்லிக்காமல் இந்த மாதிரி தகராறு இல்லை.
ஆனா இப்ப இதுவரைக்கும் அவங்களுக்கு தெரியாது.
யாருக்கு யாருக்கும் தெரியாது.
வீட்ல யாருக்கும் தெ
எங்கள் அம்மாலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க, எங்கே போயிட்டானோ என்ன ஆகிட்டானோ.
எவ்வளோ வருஷத்துக்கு தெரியாமலே இரு அ, அ.
அதுக்கே இது முடிஞ்சிச்சு முடிச்சிடுறேன். இது தொடர்ந்து இப்படி ஆகிப்போச்சு. ஸோ என்னாச்சு, கண்ணகி படம், அந்த கண்ணகி படம் டயத்தில் அந்த வேஷம்லாம் போட்டு நான் ஆக்ட் பண்ணேன். ரஷ் பார்ப்பாங்க அப்போது.
ம்.
அந்த ரஷ் பார்க்கும்போது அழகே பையன் நல்லா பண்ணியிருக்கானே, பிரமாதமாக பண்ணியிருக்கானே அப்படி இப்படின்னு அப்ரிசியேஷன் வருது. நானும் அப்போ அங்கே கும்பலில் அப்படி இப்படி சுற்றிட்டு இருக்கேன். எனக்கு ஒருத்தன் வில்லன் அங்கேயும், அவன் என்ன பண்ணான், பையன் நல்லா தான் பண்ணியிருக்கான், ஆனால் அந்த ஹீரோயின் சின்ன பொண்ணுக்கு பார்த்தா இவன் தம்பி மாதிரி இருக்கான்.
<chuckles> தம்பி.
எனக்கு அக்கா மாதிரி இருக்குன்னு அவளை தூக்காமல் அவளுக்கு தம்பி மாதிரி இருக்குன்னு என்ன தூக்கிட்டாங்க.
அ. அ.
ஸோ நான் எனக்கு நடிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை.
அ.
எனக்கு பதிலாக தான் டிவி நமசிவாயம் நடித்தார் அப்புறம்.
ம்.
இருந்தாலும் நான் அந்த குரூப்பு, இந்த கோரஸ் கீரஸ் வருது பாடுவேன், அங்கேயே அந்த பொம்பளை வேஷம்லாம் போட்டு டான்ஸ் பண்ணுவேன், இந்த மாதிரிலாம் இப்படி இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்து.
ம்.
ஆனால் என்ன அங்கே எனக்கு நான் மாதம் மூணு ரூபா சம்பளம் ஆஃபீஸ் பாய் ஆக்கிட்டாங்க என்ன.
ம்.
So I am office boy. நான் வந்து ஆக்ட் பண்ண முடியலங்கிறவொடனே நான் கோச்சிட்டு வரலான்னு பார்த்தேன். சரி, ஆஃபீஸ் பாய் ஆகிட்டாங்க. இதே ஜூபிட்டர், இதே மெட்ராஸில்.
ஆனா உங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருந்திருக்குமே அப்போ?
வருத்தம்னா நான் எப்படியாவது முன்னுக்கு வரணுங்கிற வெறி இருந்தது.
அதனால அங்கேயே அவங்க கூடயே இருந்தா ஏதாவது ஆ.
என்ன என்ன ஏதாவது ஒன்று பண்ணலாங்கிற ஒரு முடிவு வந்தேன். ஸோ இது என்ன ஆகி போச்சு, ஆஃபீஸ் பாய் ஆக்கினோடனே எஸ்வி வெங்கட்ராமர் என் மேலே ரொம்ப பிரியம். இந்த பையனுக்கு இவ்வளோ ஞானம் இருக்கே, நான் அப்போவே நல்லா வருவான் ஒரு காலத்தில். அவர் தான் சொன்னார், சோமுலால்கிட்ட போய் சொன்னார், ஐயோ அந்த பையன் நல்ல ஞானம் உள்ள பையன், அவனை ஆஃபீஸ் பாய் வேலையை கொடுத்து அவனை கெடுக்காதீங்க. மூணு ரூபா சம்பளம் கொடுக்குறீங்க மாதம், அவன் என்ன பண்ணுவான்? அதுவும் நீங்கள் அவங்க அம்மா உங்கள் வீட்டு அட்ரஸ் கேட்டு அதுக்கு அனுப்பிச்சுடுறீங்க அந்த சம்பளத்தை. இவனுக்கு ஒரு கடலை உருண்டை வாங்கி தீர்க்க கூட காசு இல்லை, இவனை நான் வச்சுக்கிற மியூசிக் ஹாலில் மியூசிக் ஹாலெலாம் தொடச்சி ஹார்மோனியெல்லாம் தொடச்சி வச்சு நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வெங்கட்ராமையர், எஸ் வெங்கட்ராமையர் தான் என்ன அந்த மியூசிக் ஹால் உள்ளுக்கு எடுத்துகிட்டு போனார். ஸோ என்னுடைய ரெண்டாவது குருன்னு வச்சுங்களேன்.
ம்.
என்ன ஆச்சு, அப்புறம் மியூசிக் ஹாலில் நான் மியூசிக் ஹாலில் புழங்க ஆரம்பித்தேன். இப்போ சின்ன பானை எல்லாம் பார்த்து என்னுடைய ஞானம் எல்லாம் பார்த்து குன்னக்குடி வெங்கட்ராமையர் இவங்கெல்லாம் பார்த்து என்னை ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நல்லா வருவாங்க.
ம்.
அப்போவே நான் சொரஞ்சாலும் நானே சில பாட்டுக்கெல்லாம் மியூசிக் போடுவேன் நைட்டில் உட்காந்து, இதெல்லாம் பார்ப்பாங்க.
ஆ.
துரு துரு துருன்னு இருப்பேன். அப்போ எனக்கு ஃப்ரெண்டு வந்து ஜி கே வெங்கடேஸ்வரர் சார் தான், அவனும் என் கூட இருப்பான்.
ஆ.
அவன் வந்து அந்த வீணை வாசிக்கிற ராமநாதருடைய அசிஸ்டண்ட், அவனும் வீணை கற்றுக்கிறான்.
ஆ. ஆ.
நான் இப்படி அங்கே நான் இந்த ரவுண்டில் அப்படின்னு இருக்க டயத்தில் ஒரு குபேர குஜலாவுக்காவது வேஷம் கொடுப்பாங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு வேஷம் கொடுத்தாங்க.
ம்.
அதுலேயும் டிஆர் ராஜகுமாரோட சின்ன வேஷம் ஒன்று பண்ணேன். அதிலே ஒரு பாட்டு பாடி ஆக்ட் பண்ணேன். அப்புறம் மகாமாயா, அந்த மூணு படத்துல எனக்கு சான்ஸ் தரல அவங்க.
ம்.
அந்த பீரியடில் என்னை வந்து ரொம்ப நோட் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா எஸ் வி வெங்கட்ராமையர், டிஆர் பாப்பாண்ணன், அப்புறம் பிஎஸ் திவாகர் சாக்ஸ்போன் வாசிப்பார், அப்புறம் கேவி நாயுடு, இவங்கெல்லாம் நோட் பண்ணி பாலையான டிஎஸ் பாலையான அங்கே நடிக்க வருவார் படங்களுக்கு.
வெங்கட்ராமையர். ம். ம்.
அப்போ இந்த பையன் நல்லா இவனை கொண்டு வரணும், நீங்கள் இவனை நடிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி என்னை என்ன பண்ணார், ஒரு ஃபால்ஸ் ஹோப் கொடுத்தார் எனக்கு. எனக்கு நடிக்க முடியும்னு மறுபடியும் திருப்பியும் நடிக்க உன்னை பெரிய நடிகனாக்கி காமிக்கிறேன், உனக்கு இவ்வளோ திறமை இருக்குது, நீங்கள் இருந்தால் உன்னை ஆஃபீஸ் பாயே வச்சுருப்பாருங்க, நீ என் கூட வந்துடலான்னு சொல்லி நான் அந்த சோ முதலாளிகிட்டையும் அந்த எஸ்கே முதலாளிகிட்டையும் சண்டை போட்டு கோச்சிக்கிட்டு வேலையை விட்டு நேராக பாலையானன் கம்பெனிக்கு, நாடக கம்பெனிக்கு வந்துட்டேன்.
ம்.
பாலையானன் கம்பெனிக்கு வந்த உடனே அங்கே யாரை மீட் பண்ணுறேன்னாக்கா ஏபி நாகராஜன், தஞ்சை ராமையாதாஸ், மாதவன் ஒருத்தர் இருந்தார்.
ம்.
இவங்களெல்லாம் அங்கே மீட் பண்ணுறேன். என்ன என்னுடைய டேலண்டெல்லாம் பார்த்தாங்க. அங்கே தான் எஸ் எம் ராஜான்னு ஒரு ஹார்மோனிஸ்ட் இருந்தார், ஹரிகரன் ஒரு ஹார்மோனிஸ்ட்.
ம்.
இவங்கெல்லாம் பார்த்தாங்க. நான் என்ன பண்ணுவேன், எப்படியாவது ஏதாவது வேஷம் கொடுக்கணும்னு மனோகரா வேஷம் சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு எந்த வேஷம் சொல்லி கொடுத்தாலும் இப்போ மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது.
ம்.
அந்த அந்த காலத்தில் நாடகங்களுக்கு பாட்டெல்லாம் இருந்து பாருங்கள், அதெல்லாம் புது பாட்டுகளாக போட்டு புது மெட்டுகள் போட்டு ஏபி நாகராஜன், தஞ்சை ராமையாசனம் இவ்வளோ உற்சாகம் கொடுத்தாங்க எனக்கு அந்த பீரியடில்.
ம்.
ஸோ இதனுடைய கிளைமேக்ஸ் எப்படின்னாக்கா, இப்போ இது வரைக்கும் நான் வீட்டுக்கு போகல,
ம். இன்னும் தெரியாது உங்களுக்கு.
இல்லை. நான் என்ன பண்ணேன், ஏதோ ஒரு நாடகத்தில் நல்லா நடித்தேன், கொஞ்சம் பாடினேன், கொஞ்சம் பேர்லாம் வந்தது, எனக்கு ஒரு சம்பளம்னு கொடுத்தாங்க. அந்த சம்பளம் வாங்கிட்டு எங்கள் அப்போ வந்து கெனனூர்லேருந்து எங்கள் தாத்தாலாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி சேலம் வந்திருக்காங்கங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சுது.
ம்.
நான் போயிருக்கிறது ஆத்தூர் நாடக கம்பெனி, பாய்ஸ் கம்பெனியில் சேர்ந்தாச்சு, பாலையண்ண கம்பெனியில் சேர்ந்தாச்சு.
ஆமா. ஆ.
அப்போ எனக்கு ஒரு மூணு மாதம் சம்பளம் எல்லாம் சேர்த்து ஒரு பதினஞ்சு ரூபா பதினெட்டு ரூபா என்னமோ சம்பளம் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு இவங்க சேலத்தில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு சரி நம்ம வீட்டுக்கு போய் பார்ப்போம் அப்படின்னா ஒரு மூணு மூணு வருஷத்துக்கு அப்புறம் மூணு நாலு வருஷத்துக்கு அப்புறம் நான் போகிறேன். தேடிட்டு போனால் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் தாத்தாவுக்குலாம் ரொம்ப ஆச்சரியம் வந்துட்டானேன்னு. நான் என்ன பண்ணேன், நான் போனவன் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் தாத்தாவுக்கெல்லாம் ஒன்றுமே வாங்கலை. எனக்கு சங்கீதம் சொல்லிக் கொடுத்த குருநாதருக்கு மட்டும் ஒரு ஜரிகை வேஷ்டி, ஒரு அங்க வஸ்திரம், ஒரு தட்டில் இதெல்லாம் வச்சு அவர் எங்கே இருக்காருன்னு கேட்டு கொடுப்போம். பள்ளிக்கூடத்தில் இருக்காருன்னா அங்கே போவோம்.
ஆமா.
முதல்ல அம்மா போய் பார்த்து இது யாருக்கடா வாங்கிட்டு வந்தேன்னு மாதிரி குருநாதர் இருக்கார். அப்போ தான் அவர் சொன்னார், உங்கள் குருநாதர் இறந்து போயிட்டார்.
ம். ரொம்ப வருஷம் ஆயிடுச்சா அப்போ?
என்னால் முடியாது, அதை துக்கத்தை தாங்கவே முடியல இப்போ நினச்சா கூட.
ம்.
குருநாதர் இறந்து போயிட்டார்.
ம்.
சரி பரவாயில்லடா நீ இங்கே இரு. இல்லைம்மா நான் மறுபடியும் நான் பாய்ஸ் கம்பெனிக்கே போகிறேன்.
ம்.
எங்கள் அம்மா அப்பா கூட நான், எங்கள் அம்மா தாத்தா கூட நான் ஒன்றும் வாங்கிட்டு போகிறேன். எனக்கு சங்கீதம் சொல்லிக் கொடுத்த குருநாதருக்கு ஏதாவது தரிசனம் கொடுக்குறியேங்கிற வருத்தத்தில் போயிட்டு தான் பண்ணேன்.
ம். குருநாதர்.
அவங்க இறந்து போயிட்டா நீ ஊருக்கு போவேணாம், நீ திரும்பி போனாங்க.
ம்.
நான் வந்துட்டேன். திரும்பியும் பாலையானம் கம்பெனிக்கு வந்தேன். அங்கே கஷ்டம் எப்படின்னாக்கா, பாலையானம் வந்து ஒரு மாதத்துக்கு நாலு நாடகத்தை தான் நடிப்பார்.
ம். ம்.
பாக்கி நாடகங்கள்லாம் நாங்கள் சின்ன சின்ன ஆட்களை வச்சு கற்றுக்கிட்டே ஏபி நாகராஜன், சஞ்சய் ராமதாஸ், பாப்பான்னு ஒரு அவருடைய ஒரு குழந்தை, இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணுவோம்.
ம்.
கலெக்ஷன் ஆகாது, சாப்பாட்டுக்கே லாட்ரி இருப்போம், இப்படியெல்லாம் இருக்கும்.
அவர் பண்ணா தான் கலெக்ஷன் வரும்.
அவர் அவர் நடித்தா தான் கலெக்ஷன் வரும். அவர் சினிமாவில் பிஸியாக இருப்பார்.
ம். ம்.
ஆனால் நான் எப்படி என்ன நடிகன் ஆக்கணும், உன்னை நடிகனாக்கி தீருவேன் தீருவேங்கிற ஒரு வைராக்கியத்தோடு வச்சுட்டு இருக்காரு என்ன. சரி, அந்த நிலைமை என்ன ஆகி போச்சு, இந்த நடிப்புக்கு வெறுப்பு வர காரணம் சொல்கிறேன் ஒரு விஷயம். ஆத்தூரில் நாடகம் நடக்குது. அதில் வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன், ஹார்மோனியம் வாசிச்சுட்டு இன்டர்வலுக்கு மேலே ஒரு வேஷம் வரும்.
ம்.
அது சின்ன வேஷம். அந்த சின்ன வேஷத்தில் எப்படின்னாக்கா, ராமாயணத்தில் ரெண்டு வேஷம் பண்ணுவேன். செகண்ட் ஹாஃபில் அனுமார் வேஷம் அங்கே போயிடுவோம் குரங்கு ஒரு லிஸ்ட்டில். இன்னொரு வேஷம் என்னென்னா மலையாள ராஜாவாக வந்து, அப்போ என்ன எனக்கு ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்க, பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும்.
ம்.
அந்த மலையாள ராஜா வேஷம் போட்டு, மலையாளம் தான் தெரியும் எனக்கு, மலையாளத்தில் டயலாக் பேசி அந்த வில்லை ஒடிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு என்னால் முடியலன்னு வச்சு வருவேன்.
ம். ம்.
இதுதான் சீன். இது ராத்திரி ஒரு பன்னெண்டே முக்கால் மணிக்கு வந்தது. நான் நடிப்பை வெறுக்க காரணம், வந்தவன் என்ன பண்ணேன், டயலாக்கெல்லாம் பேசினேன் ஒழுங்காக பேசி அந்த சுவிட்சை தவறி போய் வச்சு வில்லு வெடிச்சிருச்சு.
அய்யய்யோ!
வில்லு வெடித்த உடனே அங்கே இப்போ நாடகம் பார்க்குறவங்கெல்லாம் இவன் கல்யாணம் பண்ணி வை, இல்லைன்னா ட்ராமா நடத்த விட மாட்டோம், இவன் தான் வில்லு வெடித்தான், சீதையை மலையாள ராஜா கல்யாணம் பண்ணி வைக்கிறான். ஜனங்க கலாட்டா. இங்கே உள்ளே எங்கள் பாலையண்ணன் இருக்கார்.
அ.
உள்ளே வந்து அவர் வாழா உன்னை மிதித்து கொள்கிற ராஸ்கல் அப்படின்னு திட்டி கோபமாக இருக்கார்.
அ.
நான் வெளியேயும் போக முடியல, உள்ளவும் போக முடியல.
உள்ளவும் இல்ல.
கடைசியில் போனவன் என்னை உத உதன்னு உதச்சி மிதித்து மூஞ்செல்லாம் அடி அடி காயெல்லாம் ஆகி போய் அடுத்த நாள் காலையில் சொல்லிக்காமல் மூட்டை முடிச்ச கட்டிட்டு நான் சேலத்துக்கு போயிட்டேன்.
<laughs> அ.
இது ஒரு ஆஃப். சேலத்துக்கு போனால் மறுபடியும் நான் என்ன பண்ணுவேன், நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், பாகவதராக வரணும்னு ஆசைப்பட்டேன், இல்லை ஒரு ஆஃபீஸ் பாயாக இருக்கணும்னு நினச்சி ஒன்றும் முடியல.
ம்.
அதுக்கு மத்தியில் வழுவூர் ராமையா பிள்ளைகிட்ட கூட போய் நான் பிஎஸ் கோபாலகிருஷ்ணன் இருக்க பீரியடில் டான்ஸு கூட கற்றுக்கிட்டேன், பரதநாட்டியம் கூட.
ம்.
இதில் வருவோம், ஏதாவது ஒரு நிலை வரணுமேங்கிற வரணுங்கிற ஆசையினால் எங்கெங்கேயோ கஷ்டப்பட்டு என்னென்னமோ வந்து இப்போ என்ன ஆச்சு, திருப்பி நான் சேலத்துக்கு வந்தாச்சு.
ஏதாவது ஒரு இந்த இசை சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு துறையில வரணும்.
சேலம் வந்த உடனே இந்த தகவலெல்லாம் சொன்னேன், இப்படி இப்படி.
ம்.
அப்போ சேலத்தில் பர்மா ராணின்னு ஒரு படம் அதோ மாடர்ன் தேட்டர்ஸில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அங்கே யார் மியூசிக்னா கேவி மகாதேவன் அவர்கள். அங்கே வந்து இதே என்னுடைய அந்த லாட்ஜில் இருந்த அந்த மூணு வருஷம் படம் எடுத்தாங்களே, அங்கே இருக்கிற ஆர்கெஸ்ட்ராவில் சில பேர் மகாதேவன்கிட்ட வேலை செய்கிறாங்க.
ஆமா. ஆமா. ஆ.
அதில் ஒருத்தர் திவாகர், பிஎஸ் திவாகர். மாமாட்ட மகாதேவன் மாமாட்ட தான் கூப்பிடுவோம்.
ஆ.
அவர்கிட்ட நான் அங்கே அங்கே இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே மாடர்ன் தேட்டர்ஸில் கோரஸ் பாடுறதுக்காக சான்ஸ் கிடைக்குமா, இல்லை வாய்ஸ் சோலோவாவது கிடைக்குமான்னு போய் பாடி காமிச்சேன். பாடி காமிச்ச உடனே அங்கே என்ன பிஎஸ் திவாகர் பார்த்தார். ஐயோ இந்த பையனா, இவன் நல்லா ஞானஸ்தங்க, இவன் நல்லா வருவான், நல்லா எனக்கு நல்லா ஹோப் இருக்குது, இவன் கோரஸ் பாடினானா இதே பாடிட்டு இருப்பான், இவனை கோயம்புத்தூருக்கே மறுபடியும் அனுப்பிச்சிடுவோம். ஏன் கோயம்புத்தூருக்கு அனுப்புகிறாங்கன்னாக்கா, இதே ஜூபிட்டர் பிக்சர்ஸ் மறுபடியும் கோயம்புத்தூருக்கு போயிருக்காங்க லீஸ் எடுத்துக்கிட்டு.
ஓஹோ! ஓ!
மெட்ராஸ்லேருந்து கண்ணகி, குபேர குச்சேலா, மகாமாயா அந்த மூணு படத்தை முடிச்சுக்கிட்டு அவங்க இப்போ லீஸ் எடுத்து கோயம்புத்தூர் சென்ட்ரல் ஸ்டுடியோவில் இருக்காங்க.
அ மூணு படம். ஆ.
அங்கே நான் போகணும். எனக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, நீ அவ்வளோ நல்ல முதலாளி, நீ அங்கேயே போய் முன்னுக்கு வா, அங்கே ஆர்கெஸ்ட்ரா இருக்கும், அங்கே யாராவது மியூசிக் டைரக்டர் இருப்பாங்க, எப்படியோ நீ போய் முன்னுக்கு வருவே, நீ இங்கே பண்ணினா வெறும் கோரஸை பாடி உன்னை அதே ஆக்கிடுவாங்க, நீ போனால் எனக்கு ரயில்வே டிக்கெட்டுக்கும் பணம் இல்லை, சட்டை கூட இல்லை.
ம்.
எனக்கு கேவி மகாதேவன் அவர்கள் ஒரு ரெண்டு ரூபா பணம் கொடுத்து கையில் அந்த டிக்கெட் கொடுத்து, டிக்கெட் வாங்கி கொடுத்து, ஒரு சட்டையெல்லாம் வாங்கி கொடுத்து என்னை அனுப்பிச்சி வச்சார் கோயம்புத்தூர்.